பொதுவாகவே நக்கீரன் கோபால் அவர்கள் ஒரு பேட்டி எடுப்பதற்காக பல்வேறு ரிப்போர்ட்டர்களை அந்த மேற்கு தொடர்ச்சி மலை காடுகளில் சும்மா ஏதோ பத்திரிக்கையாளர்னு சொல்லக்கூடியவனெல்லாம் நீ வீரப்பனை கண்டுபிடிச்சி நீ போட்டோ எடுத்துட்டு வந்தீங்கன்னா உன்னை நான் நக்கீரன்ல வேலைக்கு சேர்த்துக்கிறேன் அப்படின்லாம் சொல்லி தான் பல பேரை அவர் வந்து நியமிக்கிறார். அப்படி நியமித்தவர்களில் தான் ஒரு சில பேர் வந்து வீரப்பனை சந்திப்பதிலே முயற்சி எடுக்கிறார்கள். ஆனால் உண்மையாகவே வீரப்பனாரை முதன் முதலாக சந்தித்தவர் குளத்தூர் சந்தை, வெள்ளிக்கிழமை சந்தை. அந்த வெள்ளிக்கிழமை அதிகாலை 3 மணிக்கெல்லாம் ஒரு வெள்ளை வேட்டியில் சிவப்பு நிறத்திலே ஆழம் விழுதை நன்றாக கடித்து அதை பஞ்சாக்கி அதிலே தான் எழுதியிருக்கிறார்கள். என்ன எழுதியிருக்கிறார்கள் என்றால், அடே ஆடு திருடி கோபாலகிருஷ்ணா, நீனும் சத்திரியன் நானும் சத்திரியன், வாடா நேருக்கு நேரா, ஒத்தைக்கு ஒத்த வா, சுரக்காய் மடுவில் சந்திப்போம். இப்படிக்கு வீரப்பன் என்று ஊதா வண்டி கர்நாடக பகுதியினுடைய வண்டி, அந்த வண்டியையும் எடுத்துக்கிட்டு வெள்ளை வண்டியையும் எடுத்துக்கிட்டு, முதல்ல வெள்ளை வண்டி தான் முதல்ல போகுது, பின்னாடி ஊதா வண்டி போகும். இதுதான் யதார்த்தம் வந்து. ஆனால் அண்மையிலே வந்து G5 வெளியிடப்பட்ட அந்த காட்சி பதிவுகள் தவறானது. முதல்ல ஊதா வண்டி போகும், பிறகு பின்னாடி தான் வெள்ளை வண்டி போகும். அது தவறானது. முதலில் வெள்ளை வண்டி தான் செல்கிறது. அந்த வெள்ளை வண்டியிலே வீரப்பனாருடைய வாழ்வியலில் மிக முக்கிய கருப்பொருளாக மிகப்பெரிய தாக்குதல் சம்பவமாக நாம் எடுத்துக்கொள்வோமேயானால் பாலாற்றுக்கு பக்கத்திலே சுரக்காய்மடு சம்பவம் தான் மிகப்பெரிய உக்கிர தாக்குதலை அவர் நடத்தியிருக்கிறார். இந்த சம்பவம் எதற்காக நடத்தப்பட்டது, பின்னணி காரணங்கள் என்ன, எங்கே இது உருவாக்கப்பட்டது என்பதை பற்றி தான் நாம் பேச இருக்கிறோம். பொதுவாக ரம்போ கோபாலகிருஷ்ணன் என்கிற ஒரு சேலம் மாவட்டத்தினுடைய எஸ்பியாக இருந்து அதிரடிப்படையினுடைய தலைவராக மாறி வீரப்பனாரை வந்து பிடிப்பதிலே ஆர்வம் காட்டியவர். இவரை மக்கள் ஆடுதிருடி கோபாலகிருஷ்ணன் என்று தான் அழைப்பார்கள். அதற்கு காரணம், வீரப்பனாரை தேடுகிறோம் என்கிற பெயரில் தேடிச் செல்கிற போது மேற்கு தொடர்ச்சி மலை காடுகளில் ஏழைகள் மேய்ச்சலுக்காக பயன்படுத்தக்கூடிய ஏழைகள் மாடுகளை ஆடுகளை மேய்ப்பது வழக்கம். அங்கே பட்டி என்று சொல்வார்கள், மாட்டுப்பட்டி ஆட்டுப்பட்டி என்று சொல்வார்கள். அதை அடக்குகிற இடத்திற்கு பேர் அது பட்டி என்று குறிப்பிடுவார்கள். அந்த வகையில் வீரப்பனை தேடுகிறோம் என்கிற பெயரில் சென்ற இந்த ஆடுதிருடி கோபாலகிருஷ்ணன் அந்த வந்து அங்கே ஆடு மாடு மேய்க்கிறவங்கள அந்த கூலிக்கு வேலை செய்கிறவங்கள்ட்ட போய் மிரட்டி அங்கேருந்து ஆட்டுக்குட்டிகளை தூக்கிட்டு செல்வது. ஒன்று ரெண்டெல்லாம் தூக்க மாட்டார், நாலஞ்சு தூக்கிட்டு போய் மேட்டூரில் பள்ளிக்கூட கேம்ப், அதாவது ஸ்கூல் கேம்ப் என்று சொல்வார்கள், அங்கே கொண்டு போய் வச்சு உரிச்சு அதை சாப்பிட்டு முடிக்கிறது. ஆளை பார்த்தீங்கன்னா அவங்க ஒவ்வொரு கையும் பார்த்தீங்கன்னா குறைந்தது ஒரு 25 கிலோ எடை கொண்ட கையாக இருக்கும். அப்படி ஏன்னா அவர் வந்து கராத்தே கோபாலகிருஷ்ணன் என்றும் அழைக்கப்படுவார். இன்னமும் அவருடைய நண்பராக இருந்து அவரோடு உற்ற துணையாக இருந்து வாழ்ந்து கொண்டிருக்கிற கிளமண்ட் என்கிற நண்பர் என்னோடு இன்னைக்கும் உறவில் தான் இருக்கிறார். அவர் அந்த ஆடுதிருடி கோபாலகிருஷ்ணன் அவரிடமே முரண்பட்டு நின்ற காரணத்தால் தான் நாம் தொடர்பு எடுக்க வேண்டிய ஒரு சூழல் இருந்தது. எப்படி நடந்தது என்பதை அவர் பல விதங்களில் நம்மிடத்திலே பகிர்ந்தளித்திருக்கிறார். அந்த வகையில் பார்த்தோமேயானால் இந்த ஆடுதிருடி கோபாலகிருஷ்ணன் அங்கங்கே ஆட்டுகளை போய் திருடுறது, வெட்டி சாப்பிட்றது மட்டும் இல்லை, யாரை கண்டாலும் உதைக்கிறது, காட்டுகளை அடிக்கிறது, துன்புறுத்துறது, துயரப்படுத்துறது. அது மட்டும் இல்லை, வீரப்பனாருடைய முக்கிய தளபதிகளாக இருந்த மாமரத்துக்காடு ஆறுமுகம், கருப்பு போன்றவர்களெல்லாம் வந்து வீரப்பனாருடைய படையிலே இயங்குகிற போது இந்த மாமரத்துக்காடு ஆறுமுகத்தினுடைய அண்ணன் கோபால் அவர்கள் இந்த ரம்போ கோபாலகிருஷ்ணனுடைய அதிரடிப்படையிலே ஏட்டுவாக வேலை செய்தவன். அந்த கோபால் என்பவரின் மூலமாகத்தான் வீரப்பனாரை தீர்த்து கட்டுவதற்கு ஒரு சதித்திட்டம் தீட்டுகிறார்கள். அதற்கு பல்வேறு நிலைப்பாடுகளை எடுத்த கோபால் தன் தம்பியின் மூலமாகவே வீரப்பனாரை தீர்த்து விடலாம் என்றெல்லாம் கங்கணம் கட்டி அலைந்து கொண்டிருந்த அந்த காலகட்டம் அது. ஆறுமுகம் அவர்கள் எந்த காலகட்டத்திலும் தனது அண்ணனாக இருக்கக்கூடிய கோபாலிடம் எந்த விதமான உண்மைகளையும் சொல்வது கிடையாது. இந்த மாதிரியான ஒரு சூழல்கள்லாம் அந்த படையிலே நிகழ்ந்தது. இந்த சொல்ல முடியாத துயரங்களை மக்கள், அன்றாடங்காட்சிகளாக வாழக்கூடிய மக்கள், கூலிக்காக போய் ஆடு மேய்த்த மக்களை அடிப்பது, துவம்சம் செய்தது, நிறைய பேரை சுட்டுக் கொள்வது. அது மட்டுமல்ல, அடாவடித்தனங்கள். அந்த என்ன குறிப்பா சொல்ல போனா, ஒரு அரசு அதிகாரியாக இருக்கக்கூடியவர், அது பெரிய பொறுப்புல இருக்கக்கூடியவர், ஜாதிய வன்மத்தோடு எந்த காலகட்டத்திலும் இருந்துவிடக் கூடாது, அதுதான் சட்டம் சொல்லுகிறது. ஆனால் ஆடுதிரை கோபாலகிருஷ்ணன் ஒரு குறிப்பிட்ட சமூகத்தை சார்ந்தவர் என்பதற்காக எப்ப பார்த்தாலும் அந்த சாதிய பெருமை பேசிக்கொண்டும் அந்த பகுதிகளில் வந்து உலாவி வருவது. அவர் சாதி பெருமை பேசிதான் வீரப்பனாரை வம்புக்கு இழுக்கிறார். அதை என்ன வம்புக்கு இழுக்கிறாருன்னு சொன்னா, டே உன்னை அழிச்சிட்டு தாண்டா நான் கல்யாணம் பண்ணிக்குவேன், நீனும் சத்திரியம் தாண்டா நானும் சத்திரியம் தாண்டா, வாடா என்னைக்கா இருந்தாலும் உன்னை அழிச்சிடுறேன் அப்படின்னு சொல்லி சவால் விட்ட வரலாறுகள் நிறைய உண்டு. எப்போதுமே வந்து வீரப்பனார் ஒன்று செய்வார். என்ன செய்வார்னா, யார் நமக்கு எதிரியாக இருக்கிறார்களோ அவர்களிடத்திலே தன்னுடைய படையாட்களை ஊடுருவ செய்து பழக விடுவது என்பது வீரப்பனாருடைய நுணுக்கமான ஒரு செயல்பாடு. அந்த வகையில் வீரப்பனாருடைய உளவாளி ஒருவர் இந்த கோபால ஏட்டுக்கு மிக நெருக்கமாக பழகி இந்த கோபால ஏட்டு மூலமாக ஆடுதிருடி கோபாலகிருஷ்ணனை தினந்தோறும் வாட்ச் செய்வது, அவரை பற்றியான தகவல்களை திரட்டுவது போன்ற செய்திகளை ஈடுபட்டு இந்த கிளமண்டு கூடமும் ஒரு நண்பராக காடுகளில் திரிகிறார். இந்த மாதிரி ஒரு சூழல்ல தான் இவர் கொடுத்த தகவல் அடிப்படையில் தான் வந்து வீரப்பனார் வந்து இந்த ஆடுதிருடி பேலை அழிச்சே ஆகணும், இவன் வந்து சாதி பேசிக்கிட்டு நம்மளை அழிக்கணும்னு நினைக்கிறான், அதனால இவனை வந்து கொன்றணும் அப்படின்னு ஒரு முடிவெடுக்கிறாரு. பொதுவாகவே நக்கீரன் கோபால் அவர்கள் ஒரு பேட்டி எடுப்பதற்காக பல்வேறு ரிப்போர்ட்டர்களை அந்த மேற்கு தொடர்ச்சி மலை காடுகளில் சும்மா ஏதோ பத்திரிக்கையாளர்னு சொல்லக்கூடியவனெல்லாம் நீ வீரப்பனை கண்டுபிடிச்சி நீ போட்டோ எடுத்துட்டு வந்தீங்கன்னா உன்னை நான் நக்கீரன்ல வேலைக்கு சேர்த்துக்கிறேன் அப்படின்லாம் சொல்லி தான் பல பேரை அவர் வந்து நியமிக்கிறார். அப்படி நியமித்தவர்களில்தான் ஒரு சில பேர் வந்து வீரப்பனை சந்திப்பதிலே முயற்சி எடுக்கிறார்கள். ஆனால் உண்மையாகவே வீரப்பனாரை முதன் முதலாக சந்தித்தவர் அங்கே இருக்கிற பெரியதண்டா பகுதியை சேர்ந்தவர், பெரியதண்டா கிராமத்தை சார்ந்தவர் ஜுப்பு அவர்கள் தான் முதன் முதலாக வீரப்பனாரை தொடர்பெடுக்கிறார். எப்படி தொடர்பு இருக்கிறார் என்றால், சுப்பு அவர்களுடைய அக்காவை கட்டியது வீரப்பனாருடைய சொந்த கிராமமான கோபிநத்தம் செங்கப்பாடியில் கட்டியிருக்கிறார். அந்த வகையில் இவர் கோபிநத்தம் செங்கப்பாடி அடிக்கடி சென்று வருவதும், அந்த ரீதியில் சுப்புவை அங்கே மாதையனுக்கு தெரிந்தவராகவும், மாதையன் மூலமாக சுப்புவை காட்டிற்குள் வீரப்பனாரை சந்திக்க பல முறை சிறுவயதிலே அழைத்து சென்ற அந்த நிகழ்வுகளும், அதோடு மட்டுமல்ல இங்கே பெரியதண்டாவிலிருந்து சுப்பு அவர்களுடைய தாத்தா அவர்களின் மூலமாகத்தான் வந்து ஒச்சரப்பன் திருக்கோயிலுக்கு பின்னால் இருக்கிற பாலாற்று படுக்கைகளில் தான் முதன் முதலாக வீரப்பனாரை அவர்கள் சந்தித்து பேசுகிறார்கள். அங்குதான் புகைப்படம் எடுக்கப்பட்டது. அதற்கு பல்வேறு சிரமங்களை வந்து சுப்பு அவர்கள் அனுபவித்ததை அவர் பலமுறை பகிர்ந்தளித்திருக்கிறார். அதோடு மட்டுமல்ல, அங்கே இருக்கிற சுப்புனுடைய அண்ணன் ராம்சி போன்றவர்களும் இங்கு பேருதவியாக இருந்திருக்கிறார்கள். ஏன் இதை நான் குறிப்பிடுகிறேன் என்றால், இந்த சுரக்காய்மடு சம்பவத்திற்கு முதல் நாள் தான் நக்கீரன் குழுவினர் போய் ஒரு புகைப்படத்தை எடுக்கிறார்கள். ஆனால் அன்றைய தினம் கூட இருந்த அந்த வீரப்பனாரனுடைய அணியில் ஒரு சில பேர் மட்டுமே அங்கே இருந்திருக்கிறார்கள். குறிப்பாக சேத்துக்குழி மற்ற தோழர்கள் எல்லோரும் வந்து சுரக்காய் மடுவிலே மிகப்பெரிய குழிகளை நோண்டி அதில் வெடிமருந்துகளை நிரப்பி வைத்திருக்கிற சம்பவ வேலைகளில் ஈடுபட்டிருக்கிறார்கள். ஆனால் இது நக்கீரன் டீமாக சென்ற சுப்பு அவர்களுக்கோ மற்றவர்களுக்கோ அது தெரிய வாய்ப்பில்லை. இவர்கள் உடனடியாக அவசர அவசரமாக நாங்கள் வெளியிலே செல்ல வேண்டும், ஆகையால் புகைப்படம் எடுத்து விட்டால் நீங்கள் கிளம்பி விடுங்கள் என்று அனுப்பிவிட்டார்கள். ஆனால் மறுநாள் சுரக்காய் மடுவிலே மிகப்பெரிய சம்பவத்தை அரங்கேற்றமாக்குகிறார்கள் என்பது பிறகுதான் நக்கீரன் குடும்பத்திற்கே தெரிய வந்தது. அந்த வகையில் இப்பொழுது என்ன நடந்ததென்றால், வீரப்பனாருடைய தூரத்து உறவினர்கள் மற்றும் பங்காளிகள், மாமன் மைத்துனர்கள் இவர்களெல்லாம் வீரப்பனாருக்கு நெருக்கமாக இருக்கக்கூடியவர்கள் என்கிற வகையில் அவர்களை இனம் பிரித்து தனித்தனியாக வைத்து விசாரிப்பது, அவர்களை அடிப்பது, துவைப்பது போன்ற வேலைகளில் ஈடுபட்ட அந்த ரொம்போ கோபாலகிருஷ்ணன் என்று சொல்லக்கூடிய ஆடுதிருடி கோபாலகிருஷ்ணன் அவர்கள் இப்பொழுது என்ன செய்கிறார் என்றால், நிச்சயமாக வீரப்பனை பிடித்தே ஆக வேண்டும், இது எனக்கு சவாலாக இருக்கிறது என்று சொல்லி தினத்தந்தி, மாலை மலர் போன்ற இதழ்களில் எல்லாம் அவர் அறிக்கை கொடுக்கிறார். அந்த அறிக்கைகளை எல்லாம் வீரப்பனார் பார்த்து விட்டு தான், சரி இது சரியாக வராது, குறிப்பிட்ட நாளை தேர்வு செய்து இந்த சம்பவத்தை நடத்தி விடலாம் என்று முன்கூட்டியே திட்டமிட்டு, அதாவது குறிப்பாக மாதேஸ்வரன் மலைக்கு மேற்கு புறமாக இருக்கிற ஒடுக்காப்பள்ளம், பல்வேறு கிராமங்கள் இருக்கிறது. அந்த பகுதிகளில் பாறைகளை உடைக்கக்கூடிய வல்லமை மிகுந்த வல்லுநர்களை தேர்வு செய்கிறார். அந்த பாறைகளை உடைக்கக்கூடிய வகையில் பயன்படுத்தப்படக்கூடிய மருந்துகள், வெடிப்பொருட்களை வந்து கிலோ கணக்கிலே வாங்கி சேகரித்து வைத்திருக்கிறார்கள். இப்பொழுது என்ன அவர்கள் முடிவெடுக்கிறார்கள் என்றால், எந்த இடத்தை தேர்வு செய்வது, அவனை எங்கே வர வைப்பது? முதலில் அவர்கள் வந்து மாதேஸ்வரமலை சாலை வழியாக ஏதாவது ஒரு சம்பவத்தை நடத்தி விடலாம் என்று முடிவெடுத்தார்கள். ஆனால் மாதேஸ்வரமலையிலே பாலாத்திற்கு அந்த புறம் கர்நாடக பகுதி இருப்பதால் இந்த ஆடுதிருடி கோபாலகிருஷ்ணன் அந்த பக்கம் வர இயலாது. குறிப்பாக இந்த பக்கமே அவனை கதையை முடித்து விடலாம் என்றால் சரியான வழித்தடங்கள் இல்லை. ஏனென்றால் பேருந்துகளும் மற்ற வாகனங்களும் அடிக்கடி போய் கொண்டு வந்து கொண்டு இருப்பதால் தமிழ்நாட்டினுடைய அந்த சாலை பகுதிகளையும் அவர் தேர்ந்தெடுக்காமல் கர்நாடக பகுதியில் இருக்கிற அதாவது காட்டு வழிச்சாலையை அவர் தேர்வு செய்கிறார். எப்படியும் நாம் ஒரு அறிக்கையை கொடுத்தோம் என்றால் ஆக்ரோஷப்பட்டு வந்து விடுவான் என்று அவர் முடிவெடுத்ததற்கு பிறகுதான் குளத்தூர் சந்தை, வெள்ளிக்கிழமை சந்தை, அந்த வெள்ளிக்கிழமை அதிகாலை 3 மணிக்கெல்லாம் ஒரு வெள்ளை வேட்டியில் சிவப்பு நிறத்திலே ஆழம் விழுதை நன்றாக கடித்து அதை பஞ்சாக்கி அதிலே தான் எழுதியிருக்கிறார்கள். என்ன எழுதியிருக்கிறார்கள் என்றால், அடே ஆடுதிருடி கோபாலகிருஷ்ணா, நீனும் சத்திரியன் நானும் சத்திரியன், வாடா நேருக்கு நேரா, ஒத்தைக்கு ஒத்த வா, சுரக்காய் மடுவில் சந்திப்போம், இப்படிக்கு வீரப்பன் என்று அந்த சிவப்பு வண்ணத்தால் எழுதப்பட்ட அந்த வேட்டியை குளத்தூர் சந்தையில் இருக்கிற ஒரு மரத்திலே கட்டி வைத்து விட்டு சென்று விடுகிறார்கள் வீரப்பனாருடைய தளபதிகள். விடிந்ததும் சந்தைக்கு வந்தவர்கள், காவல்துறைக்கு ஏவலாளியாக வேலை செய்தவர்கள் எல்லாம் அதை பார்த்துவிட்டு மேட்டூர் ஸ்கூல் கேம்பிலே இருந்த அந்த ஆடுதிருடி கோபாலகிருஷ்ணனிடத்திலே போய் சொல்லுகிறார்கள், இந்த மாதிரி உங்களை பற்றி தவறுதலாக எழுதி வைத்துவிட்டு போயிருக்கிறான் வீரப்பன் என்று சொன்னதற்கு பிறகு ஆவேசமாக ஆக்ரோஷமாக தமிழ்நாடுனுடைய அதிரடிப்படை வாகனமாக ஒதுக்கப்பட்டிருக்கிற வெள்ளை நிற பேருந்தில் வந்து என்ன செய்யறாருன்னா, அவர் அங்கிருந்து கிளம்பி மேட்டூர்ல இருந்து கிளம்பி குளத்தூர் வழியாக வந்து கருங்கலூர், பெரியதண்டா, சின்னத்தண்டா, நாயக்கன் தண்டா, நீதிபுரம், இந்த பக்கம் கருங்கலூர், செட்டிப்பட்டி, கோட்டையூர் மற்றும் கோவிந்தப்பாடி, தார்காடு போன்ற பகுதிகளில் வீரப்பனாருக்கு உதவியாக இருந்ததாக சொல்லப்பட்ட அப்பாவி மக்களை அந்த பேருந்திலே ஏற்றிக்கொண்டு சரியாக காலையில் ஒரு 9 மணிக்கெல்லாம் கிளம்பி அந்த பாலாற்று பாலத்தை கடந்து போகிற அந்த விஷயத்தை தேர்வு செய்கிறார். அதன்படியே அந்த பகுதி மக்களில் குறிப்பிட்ட சில பேரை, அதில் குறிப்பாக வீரப்பனாருடைய தளபதியாக இருந்த சேத்துக்குழி கோவிந்தனாருடைய அண்ணனும் அடங்குவார் என்பதிலே தகவல். அதை என்ன செய்கிறார்கள் என்றால், அந்த பேருந்தை எடுத்துக்கொண்டு செல்கிறார்கள். தார்காடை தாண்டியதற்கு பிறகு வனப்பகுதி தோன்றிவிடும். வனப்பகுதி அங்கிருந்து தொடர்ந்தா காவிரியாறும் பாலாறும் ஒன்றாக கலக்கிற இடத்தில் அந்த மலை சருகலில் ஒரு மேடு ஏறி அப்படி இறங்குற இடத்துல ஏறுகிற போது அந்த பேருந்து வந்து பழுதாகிருச்சு. பழுதானோன்னா அந்த ஓட்டுநர்கிட்ட சொல்லிடுறாரு, இதை சரி பண்ணி எடுத்துட்டு வா, நாங்கள் எல்லாரும் நடந்து போறோம்னு சொல்லிட்டு அந்த அப்பாவி மக்களை அழைத்து கொண்டு ஒரு சில காவல்துறை அதிரடிப்படை சேர்ந்தவர்களை அழைத்து கொண்டு நடந்தே சுமார் 1.5 கிலோமீட்டர் தொலைவுக்கு பாலாற்றுக்கு பாலத்திற்கு நடந்து செல்கிறார். அதுதான் எல்லையை பிரிக்கிற பாலம்.
இந்த பக்கம் வந்து கிழக்கு பகுதியிலே தமிழ்நாடு எல்லையையும் மேற்கு பகுதியிலே கர்நாடக எல்லையும் பிரிக்கிற அந்த பாலம், அந்த பாலத்தில் தான் மோகனையா என்கிற கர்நாடக காடுவாச்சரை சுட்டு வீழ்த்திய இடமும் அங்குதான் இருக்கிறது. அப்ப என்ன செய்யறாங்கன்னு சொன்னா, இங்கிருந்து போன அந்த பாலத்தினுடைய வலது பக்கமாக இருக்கக்கூடிய கட்டடங்களில் தான் அதிரடிப்படை முகாம். அன்றைக்கு வந்து கர்நாடக அதிரடிப்படை தனியாகவும் தமிழ்நாடு அதிரடிப்படை தனியாகவும் பணி செய்து கொண்டிருந்த காலகட்டம். அப்பொழுது கர்நாடக அதிரடிப்படையிடம் போய் இந்த மாதிரி நாங்கள் வந்த வாகனம் வந்து பிரேக் டவுன் ஆயிடுச்சு, அதனால உங்கள் வாகனத்தை தாங்க, சுரக்காமடுவில் Veerappan காத்திருக்கிறதாக சொல்கிறாங்க, நாங்கள் நேருக்கு நேராக நாம் மோதி பார்க்கணும், நீங்களும் வாங்க அப்படின்னு சொல்லி கர்நாடக போலீஸ் தரப்பினரையும் கூட்டிகிட்டு இப்போ ஆடுதிரடி கோபாலகிருஷ்ணன் என்ன செய்றாரு, அந்த பாலாற்று பாலத்திலிருந்து பார்த்தோம்னால் ஒரு அரை கிலோமீட்டர் அப்படி மாதேஸ்வரன் மலை நோக்கி போகிற போது இடது பக்கமாக சுரக்காய் மடுவிற்கு செல்லும், வலது பக்கமாக வீரப்பனார் பிறந்த புண்ணிய தேசமாம் கோபிநத்தம் கிராமம் இருக்கும். அப்படி வலது பக்கமாக திரும்பி போனோம்னா அங்கிருந்து ஒரு 4 கிலோமீட்டர் அங்கேதான் வனயுத்தம் படம் நேரடியாகவே அந்த காட்சியிலே படமாக்கினார்கள். நான் அந்த இடத்திற்கு அப்போதுதான் சென்றேன். அப்ப அந்த இடத்துல வந்து என்னன்னா, சுரக்காய் மடுவுக்கும் இந்த தாக்குதல் சம்பவம் நடந்த இடத்துக்கும் 1.5 கிலோமீட்டருக்கு முன்னாலேயே ஒரு 2 முக்கங்கள் வரும். அதாவது கொண்டை ஊசி வளைவு போல முக்கங்கள் வரும். அந்த இடத்தை தான் வீரப்பனார் அவர்கள் கச்சிதமாக தேர்வு செய்தார்கள். பொதுவாக மக்கள் போய் குற்றச்சாட்டு வைக்கும் போது வீரப்பனார் அவர்கள் மக்களிடத்தில் என்ன சொல்லுகிறார் என்றால், இந்த துன்புறுத்தல்கள் துயரங்கள் இது எல்லாம் சரி செய்யப்படும், கொஞ்ச நாள் பொறுத்துருங்க, நான் பார்த்துக்கிறேன், மற்ற விஷயமெல்லாம் நான் பார்த்துக்கிறேன்னு சொல்லி தான் மக்கள்கிட்ட வந்து ஆறுதல் சொல்லி அனுப்பியிருக்கிறார். எப்படா நான் ஏதாவது நடக்காதான்னு சொல்லி தான் அந்த பகுதியினுடைய மக்கள் தினந்தோறும் எதிர்பார்த்துக்கிட்டு இருந்த ஒரு விஷயம். எப்படியாவதும் நம்ம அன்னார் வீரப்பனார் அவர்கள் இவன்கிட்ட இருந்து நம்மளை காப்பாத்திடுவாங்கன்னா மக்கள் ஒவ்வொரு நாளும் விரும்பினாங்க. அந்த அடிப்படையில தான் வீரப்பனார் இந்த மிகப்பெரிய தாக்குதலை நடத்துவதற்காக, குறிப்பாக அந்த பகுதி மக்களுடைய வாழ்வியலுக்காக, அந்த பகுதியினுடைய மக்கள் நிம்மதிக்காக, அந்த மக்களின் சந்தோஷத்திற்காகத்தான் இந்த மிகப்பெரிய தாக்குதலை வீரப்பனார் அவர்கள் திட்டமிட்டு 14 இடங்களில் அந்த முக்கான பகுதிகளில் ரெண்டு பக்கமும் அடர்ந்த வனப்பகுதி, அங்கிருந்து என்ன செய்யறாங்கன்னா மக்கப்பாக்ஸ் என்று சொல்லக்கூடிய அமுக்கி வெடிக்கக்கூடிய சக்தி வாய்ந்த ஒரு கருவியை அவர்களே உருவாக்கி இங்கிருந்து ஒரு கிலோமீட்டருக்கு அப்பால் ஒயர்களை போட்டு இந்த 14 குழியிலையும் இணைப்பு கொடுத்துட்டாங்க. இணைப்பு கொடுத்து மண்ணுக்குள்ள ஒரு குறிப்பிட்ட தொலைவு புதைச்சி அதுக்கப்புறம் ஒயரை வந்து காட்டுக்குள்ள போட்டு ஒரு கிலோமீட்டருக்கு அந்த பக்கம் பார்த்தீங்கன்னா ஒரு மலை இருக்கும். அந்த மலைக்கு கீழே வந்து பெரிய பெரிய பாறைகள் இருக்கும். அந்த பாறை மேலதான் வீரப்பனார் வந்து உட்கார்ந்து பார்க்குறாரு. அங்கிருந்து பார்த்தா இந்த இடம் நன்றாக தெளிவாக தெரியும். நான் போய் அந்த இடத்தை பார்க்கும் பொழுது இந்த வெடிச்சு சிதறிய அந்த இடம் வந்து இப்பொழுது மரங்கள் கொஞ்சம் சற்று வளர்ந்திருக்கிற காரணத்தால் அல்லது அடர்த்தியாக காரணத்தால் லேசா தான் மட்டும்தான் தெரியுது. அவங்களுக்கு எப்படி தெரிஞ்சிச்சுன்னு தெரியல. ஆனால் அப்பொழுதெல்லாம் நல்லா தெரிஞ்சிருக்க வாய்ப்பு இருக்கு. அப்ப மேலிருந்து பார்க்கும் பொழுது அந்த இடம் நல்லாவே தெரிஞ்சது, அந்த முக்கம் வர்றது தெரிஞ்சுச்சு. இந்த அடிப்படையில் சைமன் என்கிற ஒரு நண்பர், அவர் பாறை உடைக்கும் வேலையில் ஈடுபட்டவர். அவரை தற்காலிகமாக அழைத்து சென்றுதான் இந்த சம்பவத்தை நடத்துவதற்கு வீரப்பனார் அவர்கள் பயன்படுத்தினார்கள். அந்த அடிப்படையில் சைமன் அவர்களும் இந்த இடத்திலே வந்து அந்த வேலை திட்டத்தை கச்சிதமாக முடித்து சென்று கொடுத்து விட்டார்கள். பிறகு அதை சைமனை காவல்துறை கைது செய்தது, கர்நாடகத்திலே குல்பர்காவிலே கொண்டு போய் வைத்தது. நான் குல்பர்கா போய் அவரை சந்தித்து உயிரோடு இருக்கிற வரை பேசியிருக்கிறேன். எப்படி போனேன் என்று நிறைய பேருக்கு சந்தேகம் இருக்கும். வனயுத்தம் படத்திற்காக சில ஆய்வுகளுக்காக நானும் டைரக்டர் AMR Ramesh அவர்களும் குல்பர்கா சென்றோம். அந்த சிறைச்சாலைக்கே போய் அவரை சந்தித்தோம். அவரை மட்டுமல்ல, மீசை மாதையன், பிளவேந்திரன் போன்றவர்களெல்லாம் அங்குதான் அடைக்கப்பட்டிருந்தார்கள். அப்பொழுது அவரை நான் கிட்டத்தட்ட ஒரு நாட்கள் குறைந்தபட்சம் 10 மணி நேரமாவது அவர்களோடு உட்கார்ந்து நான் உரையாடி இருக்கிறேன். அந்த பெருமை எனக்கு உண்டு. அப்பொழுது அவர் சொன்ன அடிப்படையும் இதுதான் சொல்லுகிறார். இந்த விஷயத்தில் அந்த ஒயர்களை போட்டு 1 கிலோமீட்டருக்கு அப்பால் மக்கள் பாக்ஸ் வைத்து அதை வெடிக்க செய்வது என்பது இவருடைய தந்திரமாக இருந்தது. இப்பொழுது பார்த்தோமேயானால் ஆடுதிருடி கோபாலகிருஷ்ணன் வந்த வெள்ளை வாகனத்தினுடைய ஓட்டுநர் அந்த வண்டியை சரி செஞ்சு இயக்க ஆரம்பிச்சிட்டாரு. உடனே அந்த வண்டி வந்து நேராக இப்போ என்ன செய்யுதுன்னா, அங்கே அந்த பாலத்தை தாண்டி அந்த இடது பக்கமாக இருக்கக்கூடிய கர்நாடக அதிரடிப்படை வீரர்கள் சில பேரை ஏற்றிக்கிட்டு எல்லாருமே போவோம் அப்படின்னு சொல்லிட்டு தான் ஊதா வண்டி, கர்நாடக பகுதியினுடைய வண்டி, அந்த வண்டியையும் எடுத்துக்கிட்டு வெள்ளை வண்டியையும் எடுத்துக்கிட்டு முதல்ல வெள்ளை வண்டி தான் முதல்ல போகுது, பின்னாடி ஊதா வண்டி போகும். இதுதான் யதார்த்தம் வந்து. ஆனால் அண்மையிலே வந்து G5ல வெளியிடப்பட்ட அந்த காட்சி பதிவுகள் தவறானது. முதல்ல ஊதா வண்டி போகும், பிறகு பின்னாடி தான் வெள்ளை வண்டி போகும். அது தவறானது. முதலில் வெள்ளை வண்டி தான் செல்கிறது. அந்த வெள்ளை வண்டியிலே அப்பாவி மக்கள் அனைவரும் ஏற்றப்படுகிறார்கள். அதிலே கர்நாடக வனத்துறை, கர்நாடக அதிரடிப்படையை சேர்ந்த ஒரு சில வீரர்களும் தமிழ்நாடு வீரர்களும் அதில் ஏறிக்கொள்கிறார்கள். கர்நாடக அந்த பேருந்தில் கர்நாடக அந்த அதிரடிப்படையை சேர்ந்தவர்களும் ஏறிக்கொள்கிறார்கள். அந்த கர்நாடக வண்டியினுடைய பின்பக்க வாசப்படியில் தான் இந்த ரம்போ கோபாலகிருஷ்ணன், கராத்தே கோபாலகிருஷ்ணன், ஆடுதிருடி கோபாலகிருஷ்ணன் என்று சொல்லக்கூடிய அந்த நபர் கையிலே AK-47 ரக துப்பாக்கி வச்சுக்கிட்டு வனத்தை அப்படியே நோட்டமிட்டபடி கடந்து செல்லுகிறார். இப்பொழுது 2 பேருந்தும் காட்டுக்குள்ள போகுது. அந்த காட்டு வழிச்சாலை என்பது ரொம்ப கரடு முரடாக தான் இருக்கும். ஏன்னா நான் நடந்தே சென்றவன் அந்த பகுதிக்கு. கல் முள்ளும் கரடு முரடுமாக தான் இருக்கும். அப்படி ஜம்பண்ணி ஜம்பண்ணி தான் வண்டியை போகணும். அந்த மாதிரி தான் போயிருக்க வாய்ப்புண்டு அந்த வண்டிகள் ரெண்டுமே. அப்படி போகும் பொழுதுதான் முதலாவது வண்டி தமிழ்நாடு வண்டி 7வது குழியில ஏறி போகும்போது தான் அங்கே தூரத்திலிருந்து பார்க்கும்போது 14 குழிக்கும் வந்துருச்சுன்னு நினச்சிக்கிட்டு தான் அவங்க அடிச்சது. 7வது குழியில் ஏறிய முதல் வண்டியும் 3வது குழியில் ஏறிய கர்நாடக வண்டியும் வெடித்து சிதறுகிறது. அதில் கர்நாடக வண்டியினுடைய பின்பக்கங்கள் சில பெருமளவு சேதம் இல்லை. ஆனால் அது பின்னாடி பக்கம் தொங்கி கொண்டு வந்து வனத்தை நோட்டமிட்டு வந்திருந்தா ஆடுதிருடி கோபாலகிருஷ்ணன் வந்து அடிச்சு அடியில் பறந்து போய் ஒரு மரத்து மேலே தொங்கி துடித்ததாக தான் செய்திகள் சொல்லப்பட்டது. அதில் வந்து 22 பேர் பலியானார்கள். அதில் 16 பேர் அப்பாவி மக்களும் 6 பேர் காவல்துறையை சேர்ந்தவர்களும் பலியானார்கள் என்பது வரலாறு. அந்த நிகழ்ச்சியை முடித்ததற்கு பிறகுதான் வீரப்பனார் படை அங்கிருந்து கிளம்பி போய் காடுகளுக்குள் பதுங்கி கொண்டது. இப்படி ஒரு சம்பவம் நடந்ததற்கு பிறகு அந்த ஆடுதிருடி கோபாலகிருஷ்ணனை காப்பாற்றுவதற்காகத்தான் அன்றைக்கு தருமபுரி மாவட்டத்தினுடைய எஸ்பியாக இருந்த இந்த புழுகு மூட்டை விஜயகுமார் அவர்கள் வந்து சேலம் மாவட்டத்தினுடைய பொறுப்பாளராக இருந்த இந்த ஆடுதிருடி கோபாலகிருஷ்ணனை சேலம் அரசு பொது மருத்துவமனைக்கு கிட்டத்தட்ட ஒரு 45-50 நிமிடங்களில் கொண்டு போய் சேர்த்ததாக அவருடைய புத்தகங்கள் அவரே எழுதுறாரு. அது எந்த விதத்தில் உண்மைங்கிறதும் தெரியல. சேலம் மருத்துவமனையில் கொண்டு போய் இந்த ஆடுதிருடி கோபாலகிருஷ்ணனையும் அவருடன் பணியாற்றிய தற்காலிக பணியாளராக இருந்த கிளைமண்டையும் சேர்த்திருக்கிறார்கள். கிளைமண்டும் அதில் பலத்த காயமடைகிறார். இன்றைக்கும் அவர் உயிரோடு தான் மேட்டூருக்கு பக்கத்திலே குளத்தூருக்கு அருகில் ஒரு கிராமத்தில் வாழ்ந்து கொண்டிருக்கிறார். அவரும் அதில் படுகாயமடைந்தார். இதில் என்னன்னா, இதுவரை இந்த கிளமண்டுக்கு அரசு வேலையோ அவருக்கான அரசு நிதி உதவியோ கொடுக்கப்படலை. இதுதான் ஏன்னா ஒன்று ஜெயலலிதா அம்மையார் இந்த மாதிரி ஒரு சம்பவத்திற்கு நம்ம வந்து ஒரு மனிதனுடைய வாழ்வை சிதைத்திருக்கிறோம், அவனுக்கு போதிய வேலை வாய்ப்பை நம்ம உருவாக்கி கொடுக்கணும்னு கொடுத்துருக்கணும், அதுவும் கொடுக்கல. கிளைமண்ட் இன்னைக்கும் பார்த்தீங்கன்னா வறுமையில் வாடுகிற ஒரு மனிதராக வாழ்ந்து கொண்டிருக்கிறார். அது ஒரு முறம் இருக்கட்டும். ஆனால் சேலம் மருத்துவமனையில் கொண்டு போய் சேர்த்ததற்கு பிறகு அவருக்கு தீவிர சிகிச்சை பிரிவிலே அனுமதிக்கப்பட்டு அவருக்கு முதலுதவி சிகிச்சைகள் செய்து காப்பாற்றப்படுகிறார். ஆனால் வீரப்பனாரை அழித்து முடித்து விட்டு தான் நான் திருமணம் செய்வேன் என்று சொன்ன ஆடுதிருடி கோபாலகிருஷ்ணன் இறுதி வரை திருமணம் செய்யாமலேயே இறந்து போன வரலாறு தான் உண்மையான வரலாறாக இருக்கிறது. இந்த தாக்குதல் என்பது கர்நாடக மற்றும் தமிழ்நாடு அதிரடிப்படையை ஒன்றாக இணைப்பதற்கு வீரப்பன் செய்த மிகப்பெரிய சதித்திட்டம் என்றே சொல்லலாம். இந்த தாக்குதல் சம்பவத்திற்கு பிறகுதான் தனித்தனியாக தேடுதல் வேட்டையை நடத்தி கொண்டிருந்த இரு மாநில அரசுகளும் ஒன்றாக இணைந்து கூட்டு அதிரடிப்படை என்கிற ஒரு திட்டத்தை இங்கே இருக்கிற ஜெயலலிதா அம்மையார் உருவாக்கி அதற்கு தேவாரத்தை தலைவராக்கி அங்கே இருக்கிற லட்சக்கணக்கான ஆயிரக்கணக்கான மக்களை, அன்றாடங்காய்ச்சி மக்களை துன்புறுத்தலுக்கு தயாராகிவிட்ட அரசு தான் அதிமுக அரசு. அந்த ஆட்சியில் தான் இது போன்ற சம்பவங்கள் நடந்தது. ஆகையால் வீரப்பனார் அவர்கள் தன்னுடைய வாழ்வியலில் மிகப்பெரிய தாக்குதல் சம்பவத்தை நடத்தி முடித்தாலும், ஆனால் அப்பாவி மக்கள் 16 பேர் இறந்து போனதாக எண்ணி 3 நாட்களாக கண்ணீர் வடித்த நிலையிலேயே காடுகளுக்குள் வலம் வந்திருக்கிறார். காரணம், அதிலே அவருடைய உற்றார் உறவினர்கள் வந்ததோடு மட்டுமல்லாமல் அவர் எண்ணியது என்னவென்றால், எந்த தவறும் செய்யாத அப்பாவிகளையும் நாம் கொண்டிருக்கிறோமே என்று வருத்தப்பட்டதுதான் வரலாற்று உண்மை என்பதிலே இந்த பதிவை நான் சொல்லிக்கொள்ள கடமைப்பட்டிருக்கிறேன்.